ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நிறைய ஆண்கள் கவுன்சிலிங் எடுத்துக்கும் போது பர்டிகுலரா கைப்பழக்கத்துக்கு நான் அடிமை ஆயிட்டேன், இதுல இருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னு கவுன்சிலிங்க்கு அப்ரோச் பண்ணும்போது நீங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இது ஒரு கெட்ட பழக்கமா எனக்கு போயிடுச்சு, இந்த கெட்ட பழக்கத்துல இருந்து கம்ப்ளீட்டா நான் வெளியில வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறீங்க. இந்த கேள்வியை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். அதாவது சிறு வயதுல இருந்து நம்ம அம்மா வயித்துல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் எப்படி மலம் கழிக்கிறதும் யூரின் போறதும் நம்ம இயல்பா நடக்குதோ, அது போல நம்ம பருவத்தை அடையும் போது ஒரு 12 வயதுக்கு மேல நமக்கு இந்த கைப்பழக்கம் அப்படின்ற ஒரு விஷயமும் ஸ்டார்ட் ஆகுது. அது பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும். இந்த விஷயத்த உங்களுக்கு நீங்களே உங்களுடைய உடல் சார்ந்த இச்சைகளை தணிச்சுக்கிறதுக்காக, உங்கள் உடலே உங்களை சரி பண்ணிக்கிறதுக்காக ஒரு உருவானதுதான் இந்த கைப்பழக்கம்ன்றது. சோ இந்த கைப்பழக்கம்ன்றது என்னைக்கு ரொம்ப அதிகப்படியா உங்களே டிஸ்டர்ப் பண்ற விதமா அதை மட்டுமே செய்யற, வேற எந்த வேலைகள்லயும் எனக்கு ஈடுபாடு இல்ல, கம்ப்ளீட்டா நான் வந்து அதுக்கு அடிக்ஷன் ஆயிட்டேன் அப்படின்ற ஸ்டேஜ் தான் நீங்க பயப்படணுமே ஒழிஞ்சு, அத வந்து கம்ப்ளீட்டா நிறுத்தணும். எப்படி ஒரு நீங்க வந்து லைக் இப்போ ஒரு டெய்லி சாப்பிடுற விஷயத்த கம்ப்ளீட்டா நம்ம இப்ப ரொம்ப நிறைய நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்னு சாப்பிடாமயே இருக்கேன் அப்படின்னு நீங்க ஒரு விரதம் இருக்க முடியுமா? சோ அது முடியாது இல்லையா? அப்ப எத்தனையோ பேர் வந்து துணைன்னு ஒருத்தர் இல்லாமலேயே மனைவி இறந்துடுறாங்க, ஆர்எல்ஸ் திருமணமே நடக்கிறது இல்ல, அப்படிலாம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அப்ப இதுதானே கை கொடுக்கும் இல்லையா? அப்போ இது இல்லாம ஒரு மனுஷன் வாழ முடியாது. அப்போ இங்க நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நிறைய பேரு சின்ன வயசுல இருந்து நான் கைப்பழக்கம் பண்றதுனால நான் வந்து வீக் ஆயிட்டேன், நான் ஒரு திருமணம் பண்றதுக்கு எனக்கு பயமா இருக்குன்ற விஷயத்த எங்க கத்துக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சோசியல் மீடியால இந்த சில பேர் போடக்கூடிய வீடியோஸ் பார்த்து தான் கத்துக்கிறீங்க. அதாவது கைப்பழக்கம் தொடர்ந்து செஞ்சு அடிக்ஷன் ஆனா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்துரும், ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியாது இப்படின்னு அவங்க கொடுக்கக்கூடிய சில கருத்துக்கள் மூலமா அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் இதை தானே பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா, அதனால நமக்கும் இந்த பிரச்சனை எல்லாம் இதனாலதான் வந்திருக்கு அப்படின்னு. இதனாலதான் ஒரு நரம்பு தளர்ச்சி அப்படின்ற பிரச்சனை அதனால மட்டும் வராது. நீங்க எடுக்கக்கூடிய உணவு, உங்களுடைய வாழ்க்கை முறை, உடற்பயிற்சி, உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல், எந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கை முறையில நீங்க இருந்துட்டு இருக்கீங்க, இதை எல்லாத்தையும் பொறுத்து தான் உங்களுடைய தூக்கம், இது எல்லாத்தையும் பொறுத்து தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கு. ஆனா எல்லாருமே என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, கைப்பழக்கம் செஞ்சுட்டா, அதிகப்படியா செஞ்சுட்டா நான் வீக் ஆயிட்டேன், இழைச்சு போயிட்டேன், அதனாலதான் இதெல்லாம் நடக்குது, நான் ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதியானவன் இல்ல அப்படின்னு இன்செக்யூரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. திருமணம் பண்ணிக்கிறதே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீம்க்கு போயிடுறீங்க. சோ இது முழுவதுமாக தவறுன்ற ஒரு அவேர்னஸ நான் குடுக்கணும்னு நெனச்சேன். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதான். சோ இது வந்து ஒரு நார்மலா உங்க உடல்ல நடக்கக்கூடிய நிகழ்வு தான். பட் இதே வேலையா இருக்கிறது தான் தவறு. ஆனா இது வாழ்க்கையில ஒரு அங்கமா, ஒரு விஷயமா இருந்து, அது உங்கள அடிமையாக்காத அளவுக்கு போகாத அளவுக்கு உங்கள நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். நன்றி.